திவ்ய தேசம் 3, திருக்கரம்பனூர். திருச்சியில் இப்படி ஒரு கோவிலா? மும்மூர்த்திகளும் குடிகொண்ட கோவில். இடம் திருக்கரம்பனூர். உலகிலேயே உள்ள ஒரே திவ்ய தேசம் மும்மூர்த்திகளும் இருக்கும் இந்த இடமாகும். அந்த கோவிலுக்கு சென்று நாம் பார்ப்போமா? பாட வந்தேன் நான் பாட வந்தேன், பங்கஜலோச்சனையை பாட வந்தேன், திவ்ய தேசங்கள் தேடி வந்தேன், திருக்கரம்பனூர் சென்றடைந்தேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன், திருமால் பெருமைகள் கூற வந்தேன், தெய்வங்கள் மூவரை கண்டு கொண்டேன், திருக்கரங்கள் தூக்கி தொழுது நின்றேன். பாட வந்தேன் நான் பாட வந்தேன். திவ்ய தேசங்கள் வரிசையில் இன்று நாம் காணப்போவது மூன்றாவது திவ்ய தேசமான திருக்கரம்பனூர் ஆகும். திருக்கரம்பனூர் திருச்சி ரயில் நிலையத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும், திருவரங்கம் ரங்கநாதர் கோவிலிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள மும்மூர்த்திகளும் குடிகொண்ட மூன்றாவது திவ்ய தேசமாகும். மும்மூர்த்திகளும் கோயில் கொண்ட இத்தலம் பல சிறப்பு பெயர்களையும் பெற்றுள்ளது. கடம்ப மரங்கள் அதிகம் இருப்பதனால் கடம்பனூர் என வழங்கப்பட்டு பிறகு கரம்பனூர் ஆகி பின் திருக்கரம்பனூர் என தற்போது அழைக்கப்படுகின்றது. இதுவே வடமொழியில் தீபக்ஷேத்திரம் என அழைக்கப்படுகிறது. புருஷோத்தமர் எழுந்திருள்ள திருத்தலமானதினால் உத்தமர் கோயில் எனவும் அழைக்கப்படுகின்றது. சிவன் பிரம்மனின் கபாலம் ஏந்தி பிட்சை கேட்ட திருக்கோலத்தில் எழுந்தருளியதால் பிச்சாண்டவர் கோயில் எனவும் அழைக்கப்படுகிறது. மும்மூர்த்திகளும் காட்சியளிக்கும் தலமானதினால் மும்மூர்த்தி கஷேத்திரம் எனவும் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலில் பெருமாள் சன்னதி, தாயார் சன்னதி, சிவன் சன்னதி, பார்வதி சன்னதி, பிரம்மா சன்னதி, சரஸ்வதி சன்னதி என 6 மும்மூர்த்திகளுக்கும் அவர்களுடைய தேவியர்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. இத்தலத்திற்கு பல வரலாறுகள் உள்ளன. பிரம்ம புராணத்திலேயே இக்கோயில் பற்றிய குறிப்பும் காணப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழியில் ஒரே ஒரு பாசுரத்தால் பெருமாளுக்கு மங்களாசாசனம் செய்துள்ளார்.
பேரானை குறுங்கொடி எம்பெருமானை திருத்தங்கால் ஊரானை கரம்பனூர் உத்தமனை முத்திலங்கு காரார் தென்கடல் ஏழு மலை ஏழு இவ்வுலகும் ஏழுண்டு ஆராது என்று இருந்தானை கண்டதும் தென் அரங்கத்தே என்று பாடியுள்ளார். இங்குள்ள மூலவர் புருஷோத்தமன், தாயார் பூர்ணவள்ளி தாயார். இதன் தலவிருட்சம் கதலி வாழை மரமாகும். தீர்த்தம் கதம்ப தீர்த்தம். விமானம் உத்தியோக விமானம். இந்த காணொளியில் மும்மூர்த்திகளில் பிரம்மதேவருக்கு பூலோகத்தில் கோயில் வந்த வரலாறு காண்போம். திருமால் பிரம்மதேவரை பூலோகத்தில் பிறக்கும்படி செய்தார். பிரம்மதேவரும் இத்தலத்திற்கு வந்து பெருமாளை வழிபட்டு தவம் செய்ய தொடங்கினார். பிரம்மதேவரின் பக்தியினை சோதிக்க எண்ணிய பெருமாள் கதம்ப மரத்தின் வடிவமாக நின்றார். இதை உணர்ந்த பிரம்மதேவர் கதம்ப மரத்திற்கு பூஜைகள் செய்து வழிபட்டார். பிரம்மதேவரின் பக்தியில் மகிழ்ந்த பெருமாள் பிரம்மதேவருக்கு காட்சி கொடுத்து, நீ எப்போதும் போல் இத்தலத்தில் இருந்து என்னை வழிபட்டு வருவாய். நீ பெற்ற சாபத்தினால் உனக்கு கோயில்கள் இல்லாவிட்டாலும் இங்கே உனக்கு தனியாக சன்னதியும் இருக்கும், வழிபாடும் இருக்கும் என்று அருளினார். பிரம்மாவும் இத்தலத்தில் தங்கினார். பிற்காலத்தில் பிரம்மதேவருக்கு சன்னதி எழுப்பப்பட்டது. பிரம்மதேவருக்கு இடதுபுறத்தில் சரஸ்வதி தனி சன்னதியில் தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். ஞான சரஸ்வதியின் கையில் வீணைக்கு பதிலாக ஓலைச்சவடியும் ஜபமாலையும் உள்ளது. பிரம்மதேவருக்கு தயிர் சாதம் ஆத்தி இலை படைத்தும் சரஸ்வதி தேவிக்கு வெள்ளி வஸ்திரம் தாமரை மலர் சாற்றியும் வழிபட்டால் ஆயுள் கூடும், கல்வி சிறக்கும். குரு பயிற்சி காலத்தில் பிரம்மதேவருக்கு சிறப்பு பூஜைகள் ஆராதனைகள் இக்கோயிலில் நடைபெறும். அருள்மூர்த்திகள் திருத்தலத்தில் சப்தகுரு ஸ்தலமாகவும் இது காணப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம் அடுத்த காணொளியில். ஐந்து தலை பிரம்மன் நான்முகனாக மாறிய வரலாற்றுடன் பிச்சாண்டவர் கோயில் தல வரலாற்றுடன். திருமால் பெருமைக்கு நிகரேது உந்தன் திருவடி நிழலுக்கு இணையேது. திருமால் பெருமைக்கு இணையேது. மீண்டும் சந்திப்போம் பிச்சாண்டவர் கோயில் வரலாற்றுடன்.